அண்மைச் செய்தி. வன்னியர்களுக்கான 10.5% உள்ஒதுக்கீடு செல்லாது என்ற உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்பட்ட வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. தமிழ்நாடு அரசு பாமக தரப்பில் தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வன்னியர்களுக்கான 10.5% உள்ஒதுக்கீடு ரத்து என்ற உயர்நீதிமன்ற உத்தரவு செல்லும் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. உள்ஒதுக்கீடு வழங்கும் போது அதற்கான சரியான நியாயமான காரணங்களை தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து தமிழ்நாடு அரசு பாமக உள்ளிட்டோர் சார்பில் தொடரப்பட்ட மேல்முறையீடு வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஆனந்த் வழங்க கேட்கலாம். ஆனந்த், வணக்கம். இது தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் ஹேமா. வன்னியர்களுக்கு அரசினுடைய கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் 10.5% இடஒதுக்கீடு வழங்கி பிறப்பிக்கப்பட்ட அந்த அரசாணை ரத்து செய்த சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை உறுதி செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. மேலும் இது தொடர்பாக தமிழக அரசு மற்றும் பாமக சார்பில் தொடரப்பட்ட மேல்முறையீட்டு மனுக்களை தள்ளுபடி செய்து நீதிபதிகள் தீர்ப்பளித்துள்ளனர். தமிழகத்தில் அரசினுடைய கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வழங்கி கடந்த ஆண்டு தமிழக அரசு உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் இந்த அரசாணை என்பது முறையாக இல்லை எனவும் உரிய முறையில் இந்த அரசாணை பிறப்பிக்கப்படவில்லை, மேலும் இது தொடர்பான 10.5% இடஒதுக்கீடு என்பது எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாமல் வழங்கப்பட்டிருப்பதாகவும் கூறி அதனை ரத்து செய்து தீர்ப்பளித்தனர். இந்த தீர்ப்பை எதிர்த்து தமிழக அரசின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்து கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு தீர்ப்பை தள்ளி வைத்திருந்த நீதிபதிகள் நாகேஸ்வரராவ் தலைமையிலான அமர்வு இன்று இந்த வழக்கில் தீர்ப்பளித்தது. இந்த வழக்கில் இன்று தீர்ப்பளித்த நீதிபதி நாகேஸ்வரராவ் தலைமையிலான அமர்வு வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வழங்கி பிறப்பிக்கப்பட்ட அந்த அரசாணை என்பது உரிய முறையில் இல்லை எனவும், மேலும் இதற்காக எந்த விதமான கணக்கீடுகளும், அதாவது வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்குவதற்கான கணக்கீடுகள் முறையாக இல்லை எனவும், எதன் அடிப்படையில் இந்த இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான விவரங்களை முழுமையாக தெரிவிக்காமல் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருப்பதாகவும், எனவே இது தொடர்பாக பிறப்பிக்கப்பட்ட அரசாணையை ரத்து செய்த சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு உறுதி செய்வதாகவும் நீதிபதிகள் தங்களுடைய தீர்ப்பில் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் இந்த இடஒதுக்கீட்டுக்காக அமைக்கப்பட்ட அந்த குழுவினுடைய அறிக்கை என்பது ஏற்றுக்கொள்ளும் வகையில் இல்லை எனவும், குழுவினுடைய அந்த அளித்துள்ள அந்த அறிக்கையின் அடிப்படையில் வன்னியர்களுக்கு 10.5% உள்ஒதுக்கீடு வழங்குவதாக கூறுவதை ஏற்றுக்கொள்ளும் விதமாக இல்லை எனவும் நீதிபதிகள் தங்களுடைய தீர்ப்பில் தெரிவித்திருக்கிறார். மேலும் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை எதிர்த்து தொடரப்பட்ட அந்த வழக்குகளில் சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுகளை உறுதி செய்வதாகவும், ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் எழுப்பிய கேள்விகளுக்கு மேல்முறையீட்டு வழக்கிலும் அரசின் சார்பிலோ அல்லது மேல்முறையீட்டு மனுதாரர்கள் சார்பிலோ உரிய விளக்கத்தை அளிக்கவில்லை எனவும் நீதிபதிகள் தங்களுடைய தீர்ப்பில் தங்களுடைய கருத்தினை தெரிவித்திருக்கிறார். மேலும் உள்ஒதுக்கீடு மாநில அரசின் அதிகாரம் இருந்தாலும் அதனை அவ்வாறு அதிகாரத்திற்குட்பட்டு உள்ஒதுக்கீடு வழங்கலாம் என்று கூறினாலும் அதற்கான நியாயமான காரணங்களை மாநில அரசு தெளிவுபடுத்த வேண்டும் எனவும், அவ்வாறு நியாயமான காரணங்களை இந்த வழக்கில் மாநில அரசு தெளிவுபடுத்தப்படாததால் இந்த உள்ஒதுக்கீடு தொடர்பான உத்தரவை ரத்து செய்வதாகவும், ஏற்கனவே இந்த உயர்நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த அந்த தீர்ப்பை உறுதி செய்வதாகவும் நீதிபதிகள் தங்களுடைய தீர்ப்பில் தெரிவித்திருக்கின்றனர். ஹேமா.